நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். குறிப்பாக இன்று இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வானிலை வீடியோ பதிவுகளும் உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன்களாக வந்து சேரும். அதனால் மறக்காமல் ஆல் என்கிற பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு தென் தமிழக மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்தது. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது பொழிந்தது. குறிப்பாக தென்கோடி மாவட்டங்களில் மிக அதிகப்படியான சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்தது. குறிப்பாக மாஞ்சோலை ஊத்து பகுதிகளில் தொடர்ச்சியாக தினசரி இருபது சென்டிமீட்டருக்கும் குறையாமல் மிக அதீத கனமழை பொழிவானது கொட்டி தீர்த்து வந்தது. இந்த நிலையில் தற்போது அந்த சுழற்சி குமரிக்கடல் அருகே நீடித்து வந்த அந்த சுழற்சி தற்போது விலகி தற்போது இலங்கை நிலப்பரப்பில் ஒரு தி ஒரு புயலாக மையம் கொண்டு இருக்குது. இதனால் நமக்கு இலங்கையில் கடந்த மூன்று நாட்களாக என்ன சொல்கிறது மாபெரும் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்து வருது. இதனிடையே நமக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் குமரிக்கடல் அருகே ஒரு என்ன சொல்ல குமரிக்கடல் அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது இலங்கை நிலப்பரப்பில் ஒரு புயலாக மையம் கொண்டு இருக்குது. அந்த புயலுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தினால் தித்வா என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இந்த தித்வா புயல் எங்கே நகரக்கூடும், எங்கே கரை கடக்கக்கூடும் என பல்வேறு விதமான விதமான குழப்பங்கள் நீடித்து வருது. இந்த குழப்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் தான் நம்மளுடைய அறிக்கை வந்து தெளிவாக விரிவாக நான் கொடுக்க போகிறேன். அதனால் எதையும் ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ தான் என் உங்கள் மாவட்டத்துக்கு எந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும், இன்னும் எத்தனை இதனால் எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்பட போகுது, எந்தெந்த மாவட்டங்கள்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு ஒரு விரிவான தெளிவான வானிலை அறிக்கையை நான் கொடுப்பேன். அதனால் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இலங்கை நிலப்பரப்பில் நீடித்து வரக்கூடிய இந்த தித்வா புயல் வந்து இலங்கையோட கடந்த மூன்று நாட்களாக இலங்கையை வந்து ஒரு புரட்டி போட்டுட்டு, எப்படின்னா ஒரு சாதாரணமாக என்ன சொல்ல, எப்போதுமே நார்மலாக புயல் சின்னம் நிலப்பரப்பில் ஏறும் பட்சத்தில் வலுவிழக்கும். ஆனால் தற்போது நீடித்து வரக்கூடிய இந்த புயல் சின்னமானது மேலும் வலுப்பெற்று இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? சாதாரணமாக வந்து நமக்கு ஒட்டுமொத்தமாக அந்த புயல் சின்னத்தோட அந்த அந்த சுற்றளவை பார்க்கும்போது எப்படின்னா ஃபுல் முழுவதுமாக என்ன சொல்ல மேக குவியல்கள் உருவாகி கொண்டே இருக்குது. அதனால் இந்த புயல் சின்னத்துக்கு வந்து மேலும் வலுவடைவதில் என்ன சொல்ல மேலும் தீவிரப்படுத்துதலில் இந்த புயல் சின்னத்திற்கு உத்வேகத்தை கொடுக்குது இந்த மழை மேகங்கள். அதனால் தொடர்ச்சியாக அந்த புயல் சின்னமானது மேலும் வலுப்பெற்று வலுப்பெற்று ஒரு தீவிர என்ன சொல்ல ஒரு புயல் நார்மலாக என்ன சொல்கிறதுனா ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக தான் தற்போது வரு தற்போது வரை நீடித்து வருது. சற்று ஒரு தீவிர புயல் என்ற ஸ்டேஜில் நம்ம சொல்லலாம். அதிகபட்சமாக அறுபத்தி நான்குலேருந்து ஒரு எழுபது எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு புயலாக இந்த தித்வா புயல் இருக்குது. இந்த தித்வா புயல் தற்போது என்ன சொல்கிறதுனா இலங்கையோட மத்திய மாகாணங்களில் நீடித்து வருது. இது வரும் மணி நேரங்களில் எந்த பகுதியை நோக்கி நகரும், இதனால் எந்தெந்த பகுதிகள் அதிகமாக பாதிக்கப்பட போகுதுன்னு பார்க்கலாம். தற்போது வந்து என்ன சொல்கிறதுனா இந்த தித்வா புயல் மத்திய மாகாணங்களில் நீடித்து வருதா, அந்த மத்திய மாகாணங்களில் நீடித்து வரும்போது மேலும் நமக்கு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும். அப்படி தான் என்ன சொல்ல நம்ம இந்திய வானிலை மையம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த புயலோட டைரக்ஷனில் சற்று சேஞ்ச் ஏற்பட்டிருக்கு. என்னென்னா தற்போது வந்து இலங்கையோட கண்டி மாகாணத்தில் வந்து இந்த புயல் சின்னமானது நிலைபெற்று இருக்கிறது. வரும் மணி நேரங்களில் நம்மளுடைய மேற்கு தென்மேற்கு திசை நோக்கி நகரும். குறிப்பாக மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதிகளில் என்ன சொல்ல இந்த புயல் சின்னத்தோட நகர்வு வந்து இருக்கக்கூடும் என்பதால் நமக்கு அடுத்து வரும் மணி நேரங்களை பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடைகோடி தெற்கு மற்றும் தென் கடலோர பகுதிகளில் அமைந்திருக்கக்கூடிய ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், தங்கச்சி மடம், மேலும் தனுஷ்கோடி உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தின் தென் கடலோர பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஒரு பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டருக்கும் மிகாமல் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் சில இடங்களில் அந்த ராமேஸ்வரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில அந்த தீவுகளில் வந்து நமக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேல் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இருபது முதல் இருபது செ இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேல் இந்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். குறிப்பாக நமக்கு அதே வேளையில் நமக்கு அதனை ஒட்டிய புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் இந்த மழைப்பொழிவானது தொடர்ந்து நீடிக்கக்கூடும். மேலும் நம்மளுடைய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட டெல்டாவின் டெல்டா மாவட்டங்களையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டங்களையும் நமக்கு மழைப்பொழிவானது தொடர்ந்து நீடிக்கக்கூடும். அதே வேளையில் தெ கடலோர டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மிக அதிகப்படியான சென்டிமீட்டர் மழைப்பொழிவுகளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த மழைப்பொழிவானது டிசம்பர் ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி வரை நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக நமக்கு இந்த அதிகப்படியான சென்டிமீட்டர்ஸ் எங்கே பதிவாகும்னா இந்த டெல்டா மாவட்டங்களில் தான் நமக்கு மிக அதிகபட்ச உச்சபட்ச மழை அளவுகள் அளவுனால் பாதிக்கப்பட கூடிய பக பகுதி என்ன பகுதினா டெல்டா கடலோர பகுதி தான் நான் சொல்லுவேன். தெ டெல்டாவின் தெற்கு கடலோர பகுதி, அதனை ஒட்டிய நாகப்பட்டினம், மேலும் நம்மளுடைய மயிலாடுதுறை, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நமக்கு அதிகப்படியான சென்டிமீட்டர்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே வேளையில் நமக்கு வட மாவட்டங்கள்லேயும் இந்த மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நமக்கு கனமழை முதல் மிக கனமழை என்ற அளவில் இருக்கக்கூடும். விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் நமக்கு ஒரு பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகள் வந்து நம்மளுடைய மயிலாடுதுறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பூம் காவேரி பூம்பட்டினம் முதல் நம்மளுடைய கோடியக்கரை முனை இடைப்பட்ட பகுதிகளில் இருபத்தைந்து முதல் முப்பது சென்டிமீட்டருக்கும் மிகாமல் எதிர்பார்க்கலாம். இது அதிகப்படியான உச்சபட்ச மழை அளவுகள் அளவுகளாக இந்த சுற்று மழைப்பொழிவுல இருக்கக்கூடும். இந்த தித்வா புயல் காரணமாக நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் நமக்கு இன்று முதல் நமக்கு வருகின்ற டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவானது மிக சிறப்பாகவும் மிக தீவிரமாகவும் இருக்கக்கூடும். அதே வேளையில் இது எந்த பகுதியை நோக்கி கரை கடக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய புதுக்கோட்டை கடற்கரை கடலோர பகுதி முதல் நம்மளுடைய மயிலாடுது மயிலாடுதுறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த புயல் சின்னமானது, இந்த புயலானது தித்வா புயலானது கரை கடக்கும். இந்த புயல்னால் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகள் வந்து டெல்டா மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்படுது. இதனால் நமக்கு மிக அதிகப்படியான சென்டிமீட்டர்ஸ் மழைப்பொழிவாக நம்ம எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே வேளையில் இந்த புயல் சின்னத்தினால நமக்கு யாரும் பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், பீதி அடைய வேண்டாம். மற்ற அனைத்து தனியார் வானிலை ஆய்வாளர்கள், எந்த தனியார் வானிலை ஆய்வாளர்கள் யார் என்ன சொல்லியிருந்தாலும் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இது சாதாரண ஒரு புயல் சின் இது புயல் தான், புயல் சின்னம்னே எடுத்துக்கொள்ளலாம். அதனால் இந்த புயலை குறித்து யாரும் பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், கவனமாக இருங்க. மிக அதிகப்படியான மழைப்பொழிவை தான் கொடுக்க போகுது. காற்று பாதிப்பு எதுவுமே கிடையாதுங்க. காற்று பாதிப்பு மிக மிக குறைவு. மழைப்பொழிவு மிக அதிகமாக இருக்கக்கூடிய புயலாக தான் இந்த நிகழ்வு வந்து இருக்குது. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். மிக என்ன சொல்ல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு அதிகப்படியான மழை நீர் மழை நீர் வந்து தேங்கும்னால நமக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கொஞ்சம் விரைவாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் டெல்டா மாவட்ட மக்கள் வந்து மிகுந்த பாதுகாப்பாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கொஞ்சம் விரைவாக எடு எடுங்க. நமக்கு அடுத்து வரும் நாட்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகள் இருக்கக்கூடும் என்பதால் தமிழக அரசு விரைந்து டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளை முன்னெச்சரிக்கை நடை நடவடிக்கைகளை துரிதமாக எடுத்துக்கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் வந்து சம்பா ரக பயிர் வகைகள், மேலும் நெல் ச நெல் பயிர் வகைகள் அதிகமாக விளைவிக்கக்கூடிய பகுதியாக டெல்டா மாவட்ட பகுதி, காவிரி டெல்டா மாவட்ட பகுதி விளங்குது. அதனால் என்ன சொல்ல, உங்கள் விவ உங்கள் வயல்வெளிகளில் அதிகப்படியான நீர் வந்து தேங்கி இருந்ததுன்னா அதை வந்து அப்புறப்படுத்து அதை அப்புறப்படுத்துங்க. அதிகமாக மழை நீரை வந்து தேங்க தேங்காமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். மேலும் அதிக மழைப்பொழிவின் காரணமாக ஆங்காங்கே என்ன சொல்ல வெள்ள நீரானது தேங்கக்கூடும் என்பதால் மிகுந்த பாதுகாப்பாகவும் மிகுந்த பாதுகாப்பாக இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நம்மளுடைய கன்னியாகுமரி கடலோர பகுதி முதல் நம்மளுடைய த வட தமிழக கடலோர பகுதியான திருவள்ளூர் வரை உள்ள பகுதிகளிலையும் நமக்கு மிக அதிகப்படியான கடல் காற்று இருக்கக்கூடும். குறிப்பாக நமக்கு ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நமக்கு சற்று கிழக்கு திசை காற்றின் வேகம் சற்று அதிகமாக இருக்கக்கூடும். இதனால் கொஞ்சம் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.